பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.
ரிலீசுக்கு முன்பாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.
நடிகை soundarya தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, ஆந்திர திரையுலகிலையும் அவங்க அசைக்க முடியாதவங்க. என்ன கொடுமைன்னா அவங்க இறக்கக்குள்ள வயிற்றுல கர்ப்பமாக இருந்தாங்க. சிட்டி மல்லு அப்படிங்கிறவர் வந்து தம்மம் பகுதியை சார்ந்தவர். அவர் இப்போ ஒரு புகார் அளிச்சிருக்காரு. soundarya மரணம் வந்து த இது கிடையாது, ஹெலிகாப்டர் கிராஷ்னால இல்லை, அது பக்காவான கொலை. அது soundaryaவோட இடத்த வந்து ஆக்கிரமிக்க நினைச்சார் யார்? மோகன் பாபு, தெலுங்கு ஆர்டிஸ்ட்டு. அதனால் அவர் soundaryaவோட சகோதரர் அமர்நாத் அவர் வந்து சொத்தை விற்க முடியாது அப்படின்னு சொன்னதாகணும். அதனால் soundaryaவை இது மாதிரி பண்ணிட்டாங்க. இது வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து இந்த புகார் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை கொடுத்துருக்கு. இன்றைக்கி இன்றைக்கி வரைக்குமே சொல்கிறேன், இந்திரா காந்தியோட சஞ்சய் காந்தியோட மரணம் இன்றைக்கும் கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு தானே இருக்குது. கிராஷ் பண்ண முடியாதெல்லாம் எதுவுமே இங்கே இல்லை. இல்லை அமெரிக்காவில் போயிட்டு பென்டகன் அடிக்கலையா, வெளியா ஃப்ளைட்டை வச்சு ட்வின்ஸ் டவரை போய் அடிக்கலையா? தமிழ்நாட்டிலே சில்க் ஸ்மிதா வந்து பீக், அதாவது அவங்க அளவுக்கு அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான், கால் ஷீட்டு வாங்கிட்டு தான் படத்தை புக் பண்ணாங்க. சில்க் ஸ்மிதா அன்றைக்கி சூசைட் பண்ணிக்கிறாங்க அவங்க. பிரத்யூஷான்னு ஒரு நடிகை, அவங்க வந்து ரேப் பண்ணதுக்கான அடையாளமே அவங்க உடம்புல இருந்துச்சு. ஆனால் எந்த தீர்வும் இன்ன வரைக்கும் கிடைக்கல. அந்த வடிவேலோட ஒருத்தர் கதாநாயகி ஜோடியாக நடிப்பாங்க பேர், அவங்களும் தற்கொலை தான் பண்ணிட்டாங்க. செய்யணும்னா எது வேணுமோ செய்யலாங்கிறதான் சொல்ல வர்றேன். பட் மோகன் பாபு செஞ்சாருன்னு நான் சொல்லலை. சிட்டி மல்லு அவர் கொடுத்த புகாரில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குங்கிறத பார்க்கணும்ல. கம்ப்ளைண்ட் யார் உண்மை கொடுக்கலாம் நிறையாளரே, பட் அதில் உண்மை இருக்கணும், அதை விசாரித்தா அதில் முகாந்திரம் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட முடியாதுல்ல. ஏன்னா இருபத்தி ரெண்டு வருஷம் அவங்க பிஜேபியில் போய் சேர்ந்தாங்க. அப்போ பிஜேபி அப்போ இவ்வளோ பவர்ஃபுல்லாகலாம் இல்லை. பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்ண போக்குள்ள அவங்க விபத்தானாங்க. soundarya மட்டும் சாகலை, அந்த ஹெலிகாப்டர் ஓட்டுனவங்க தான் செத்தாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஹெலிகாப்டர் ஓட்டுறவங்களோட உதவி இல்லாமல் அதை பஸ் பண்ண முடியாது. ஸோ ஹெலிகாப்டர் ஓட்டுறவன் தற்கொலை படையாக மாறுவானான்னு இவ்வளோ பெரிய நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு இவங்களை அசாசினேட் கொலை பண்ணணும், சதி பண்ணி கொலை பண்ணணும்னா அந்த அளவுக்கு அந்த லேண்ட் ஒருத்தாங்கிற கேள்வி இருக்குல்ல. மோகன் பாபு எல்லாம் கூப்பிட்டு கண்டிப்பாக விசாரிப்பாங்க. விசாரித்து இது என்ன நடந்துச்சு, அது நடந்துச்சு, இல்லாட்டி சும்மா கொண்டு போயிட்டு சிட்டி மல்லு கம்ப்ளைண்ட் கொடுத்த இல்லாட்டி சிட்டி மல்லு மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும். நான் பொய் புகார் கொடுத்து சுற்றிட்டு இருக்கேன்னு கூட்டு ஒழுங்காக விசாரிப்பாங்க, கண்டிப்பாக விசாரிப்பாங்க. ஏன்னா பிஜேபி வேறு இப்போ ஆட்சியில் இருக்குது.
நிரூபிக்கப்பட்டா அவருக்கு என்ன மாதிரி தண்டனை?
கொலைக்கான என்ன பனிஷ்மெண்ட்டோ அதே தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகை soundarya ஒரு பெரிய நடிகை. அவங்க அவங்க ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல வந்து இறந்து போயிட்டாங்க. இப்போ வந்து அது வந்து விபத்துல கொலைன்ற மாதிரி ஒரு அறிக்கை வந்திருக்கு. ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இந்த கேஸை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, நம்முடைய நடிகை soundarya தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, ஆந்திர திரையுலகிலையும் அவங்க அசைக்க முடியாதவங்க. என்ன கொடுமைன்னா அவங்க இறக்கக்குள்ள வயிற்றுல கர்ப்பமாக இருந்தாங்க ஹெலிகாப்டர் கிராஷ் அப்போ. ரெண்டாயிரத்தி நாலில் இறக்குறாங்க அவங்க. ரெண்டாயிரத்தி நாலு ஆல்மோஸ்ட் இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து அந்த வழக்கு மறுபடியும் தூசி தட்டப்படுகிறது. அதாவது சிட்டி மல்லு அப்படிங்கிறவர் வந்து தம்மம் பகுதியை சார்ந்தவர். அவர் இப்போ ஒரு புகார் அளிச்சிருக்காரு. soundarya மரணம் வந்து த இது கிடையாது, ஹெலிகாப்டர் கிராஷ்னால இல்லை, அது பக்காவான கொலை. அது soundaryaவோட இடத்த வந்து ஆக்கிரமிக்க நினச்சார் யார்? மோகன் பாபு, தெலுங்கு ஆர்டிஸ்ட்டு. தெரியும், அவங்க வீட்டிலேயே சொத்து பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. வாசல்ல எல்லாம் அடிக்கடி சண்டை கேட்டை பூட்டுறது போகிறது வரது நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க வந்து ஆக்கிரமிக்க நினச்சாங்க. அதனால் அவர் soundaryaவோட சகோதரர் அமர்நாத் அவர் வந்து சொத்தை விற்க முடியாது அப்படின்னு சொன்னதாகணும். அதனால் soundaryaவை இது மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு அமர்நாத்துக்கு அழுத்தம் கொடுத்து அந்த ஜல்பல்லி அந்த பகுதியில் உள்ள கிராமத்தில் உள்ள சொத்தை பூரா அபகரிச்சிட்டாரு மோகன் பாபு அப்படின்ற தகவலை அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு. இந்த தமம் போலீஸ் ஸ்டேஷன்லையும் கொடுத்துருக்காரு, ப்ளஸ்ஸு மாவட்ட ஆட்சியர்ட்டையும் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அந்த சொத்தையெல்லாம் மீட்டு இராணுவ அதிகாரி, ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் கொடுக்கணும், அநாத குழந்தைங்களுக்கு வந்து ஆசிரமம் கட்டணும் அப்படின்ற மாதிரி அவர் அந்த புகாரில் கொடுத்துருக்காரு. இது வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து இந்த புகார் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை கொடுத்துருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் அவங்க ஏர்கிராஃப்டில் இறந்துட்டாங்க, அவ்வளோதான் நம்ம எல்லாரும் தெரிஞ்ச செய்தி, அதோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா செத்த பிறகு தான் கொளுத்துவாங்க, எரிஞ்சே போனால் எப்படி எங்கேருந்து ஃபயர் பண்ணுறது? ஹெலிகிராஸ்லேயே அவங்க எரிஞ்சிட்டாங்க அவங்க. ஸோ அதுக்கு பிறகு இப்போ இவர் புகார் கொடுத்துருக்காரு. இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இருபத்தி ரெண்டு வருஷம் ஏன் அவர் மௌனிச்சா இருந்தார், மௌனியாக இருந்தார்? இல்லை இருபத்தி ரெண்டு வருஷமாக இவரால் கொடுக்க முடியலையா, மிரட்டல் இருந்ததா அப்படின்றதெல்லாம் விசாரிக்கணும். விசாரித்தா தான் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க வந்து கொலை செஞ்சுட்டோ இல்லை இது பண்ணிட்டோ எங்கேயோ சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடாது. ஏன்னா நான் இப்போ இப்போ சொல்லுவேன், நம்மளோட பிறப்பு எப்படி வேணுமோ இருக்கலாம், ஆனால் நம்ம இறப்பு இப்படி தான் இறந்தோம்னு கன்ஃபர்மேஷன் இருக்கணும்.
ம்.
பிறப்பு என்ன வேணா இருந்துட்டு போகுது, அவன் எப்படி வேணுமோ பிறந்துட்டு போட்டோம், ஆனால் நம்ம இறப்பு இப்படி தான் இறந்தோம் அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும். நம்ம ஹாலோசேஷனாகவே இருந்துடக்கூடாதுல்ல, ஒரு வெற்றிடத்துலேயே நம்ம செத்துடக்கூடாது.
ம்.
புகாரில் உண்மை இருந்தால் காவல்துறை விசாரிக்க போகுது. மோகன் பாபு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத விசாரிக்கட்டும். ஏன்னா அவங்க வந்து சொத்துக்காக பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்க, தொடர்ந்து பிரச்சனை ஆகிட்டு இருக்க ஒரு ஃபேமிலி தான். ஸோ இது என்னங்கிறதையும் பார்க்கணும்ல.
அவர் உண்மையாவே இப்படி பண்ணியிருப்பாரா சார்? ஏன்னா அவங்க ஒரு பிரபல நடிகை, அவங்க ஒரு ஹெலிகாப்டர்ல போக சொல்ல எப்படி அதை கிராஷ் பண்ணியிருக்க முடியும் சார்? அவங்க பிளான் பண்ணி.
இல்லை, இன்றைக்கி இன்றைக்கி வரைக்குமே சொல்கிறேன், இந்திரா காந்தியோட சஞ்சய் காந்தியோட மரணம் இன்றைக்கும் கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு தானே இருக்குது. கிராஷ் பண்ண முடியாதெல்லாம் எதுவுமே இங்கே இல்லை. இல்லை, ஏன் மாஸ் ஏர்வேஸு தண்ணிக்குள்ளே போய் இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினஞ்சில் போணுச்சு உள்ள, இப்போ தான் எங்கே இருந்தே கண்டுபிடிச்சோம்னு சொல்கிறாங்க. அதுவும் வாட்ஸ்அப் தகவலாக வதந்தியான்னு கூட தெரியல. ஏன் உக்ரைனோட ஃப்ளைட் அடித்தாங்களா அன்னைக்கு இரநூத்தி நாற்பது பேரோட ஷூட் பண்ணாங்க ஷூட் பண்ணாங்களா இல்லையா? ஏன் நம்மளதில் க கடத்தலையா ஃப்ளைட்டை கண்ட கடத்தலையா? இல்லை அமெரிக்காவில் போயிட்டு பென்டகன் அடிக்கலையா வெளியா ஃப்ளைட்டை வச்சு ட்வின்ஸ் டவரை போய் அடிக்கலையா? செய்யணும்னா எது வேணுமோ செய்யலாங்கிறதான் சொல்ல வர்றேன்.
ம்.
பட் மோகன் பாபு செஞ்சாருன்னு நான் சொல்லலை.
ம்.
செய்யணும்னா செய்யலாம், எதுவும் செய்ய முடியாதுன்னா இங்கே எதுவுமே இல்லை. ஹெலிகாப்டர் ஈஸியாக விபத்தாக வருது, விபத்தாக கூட நடந்திருக்கலாம். ஏன்னா ஹெலிகாப்டர் எவ்வளோ எவ்வளோ பெரிய தலைவர்களோ காணாமல் போயிருக்கிறாங்க, அட்ரஸ் இல்லாமல் போயிருக்கிறாங்க.
ம்.
ஜெகன்மோகன் ரெட்டி குடும்பத்திலே எத்தனை பேர் ஹெலிகாப்டர் கிராஷ் தான். அதனால் நடக்காதெல்லாம் கிடையாது, விபத்தாகவும் இருக்கலாம். இப்போ இன்னொன்று, சிட்டி முல்ல அவர் கொடுத்த புகாரில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குங்கிறத பார்க்கணும்ல.
ம்.
கம்ப்ளைண்ட் யார் உண்மை கொடுக்கலாம் நிறையாளரே, கம்ப்ளைண்ட் யார் மேலே யாரும் கொடுக்க முடியாது, எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ம்.
பட் அதில் உண்மை இருக்கணும், அதை விசாரித்தா அதில் முகாந்திரம் இருக்கணும்.
ம்.
எதுவுமே இல்லாமல் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட முடியாதுல்ல. ஏன்னா இருபத்தி ரெண்டு வருஷம் அவங்க பிஜேபியில் போய் சேர்ந்தாங்க. அப்போ பிஜேபி அப்போ இவ்வளோ பவர்ஃபுல்லாகலாம் இல்லை, சரிதானே?
ம்.
சும்மா அப்போ தான் ஒரு பதினஞ்சு மூணாவது வருஷம் தானே இப்போ பிரதமர் ஆகுறாரு.
ம்.
பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்ண போக்குள்ள அவங்க விபத்தானாங்க.
ம். அப்போ ரொம்ப பீக்ல இருந்தாங்களே சார் அவங்க.
அவங்க பீக் ஆர்டிஸ்ட், தமிழில் பெஸ்ட் ஆர்டிஸ்ட்.
ம்.
கமலஹாசனோட நடிச்சிருக்காங்க, ரஜினி கூட படையப்பா நடிச்சிருக்காங்க, படையப்பா அருணாச்சலம் ரெண்டு படம் நடிச்சிருக்காங்க நினைக்கிறேன் ரஜினி கூட.
ரஜினி.
பா பார்த்திபனோட ஒரு படம் நடித்தாங்க. தமிழில் பெரிய ஹிட்டு, மெகா ஹிட்டு படங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்த காலம். காதலா காதலா கமலோட மெகா ஹிட்டு கொடுத்துட்டு முன்னணி நடிகையாக இருந்தாங்க.
ம்.
வேறு ஆர்டிஸ்டே கிடையாது.
ம்.
ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் குண்டா சஃபியாக கொஞ்சம் உருண்டை முகமாக அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. ரொம்ப அழகானவங்க, அது உண்மை. அதுதான் ரொம்ப பே பேரழகாக உள்ளவங்க, கலர்ஃபுல்லாக உள்ளவங்க.
ம்.
யாரோ ஒரு டைரக்டர் ஒருத்தர் பேட்டி சொல்லியிருந்தார், சௌ உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக நடிகையாருன்னா soundarya. ஒரு சீனை சொன்னால் அப்படியே நடிப்பாங்க அவங்க, விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரியும் அவங்களுக்கு. அப்படி பார்த்திபனா யாருங்கிறது எனக்கு சரியாக தெரியல, சொல்லியிருந்தாங்க.
ம்.
தமிழில் ஃபேமஸாக உள்ள நடிகை பீக்கில் இருந்தாங்க. அப்போயே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அதில் குழந்தையும் வயிற்றுல ஆச்சு. பிஜேபியில் போய் சேர்ந்தாங்க. அங்கே ஆந்திராவுக்கு போனோடனே பொலிட்டீஷியனாக மாறிட்டாங்க.
ம்.
ரோஜா கூட அங்கே மினிஸ்டராக தானே இருக்கிறாங்க.
ஆமா.
அங்கே போனோன்னே பொலிட்டீஷியன் ஆகிட்டாங்க. இங்கே
அவங்க இருந்தாங்கன்னா ரோஜாக்கு ஈக்குவலா இருந்திருப்பாங்களா சார்?
ரோஜாவுக்கு ஈக்குவலாக இல்லை, ரோஜாவோட கூடுதலாக இருந்திருப்பாங்க.
ம்.
ரோஜாவோட பின்னணி வேறு, அவங்க நகரியோட பூர்வீகம். பட் இவங்க நேஷ்னல் பாலிடிக்ஸில் போயிருந்திருப்பாங்க.
ம்.
நீங்கள் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்திருப்பாங்க பிஜேபியில், கண்டிப்பாக இருந்திருப்பாங்க, வாய்ப்புகள் இருந்திருக்கு. இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறையாளரே, இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை.
ம்.
எங்கள் நேற்று கட்சியில் சேர்ந்தவங்களே இன்றைக்கி சென்ட்ரல் மினிஸ்டராக ஆகிறாங்க பிஜேபியில். அதில் ஆக முடியாத நேரம் ஆயே இருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த காலம் அதுக்கெல்லாம் கை கொடுக்கவில்லை. இதில் எவ்வளோ உண்மை இருக்குது. நம்ம இப்போ சிட்டி மல்லுவ கம்ப்ளைண்ட் வந்து கா விளையாட்டாகவும் நம்ம கடந்து போயிட முடியாதுல்ல.
ம்.
அவர் கொடுக்குறது ஒரு மே மோகன் பாபுங்கிற ஒரு ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட், ஃபேமஸ் ஆர்டிஸ்டோடு கொடுக்குறாரு.
ம்.
அவர் ஆல்ரெடி நொட்டோரியஸ். அவர் விசாரித்தா தான் தெரியும். ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டி அதுக்கு பிறகு அமர்நாத்துங்கிறவர் வந்து soundaryaவோட சகோதரர். அவர் விற்க சொல்லி soundarya விற்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாக்கா நீங்கள் வேறு மாதிரி நினைக்கலாம். ஆனால் இவர் தான் மறுத்திருக்கார், விற்க வேண்டாம் ப்ராப்பர்ட்டியை அப்படின்னு சொல்லி.
ம்.
அண்ணன் சொல்கிறது தம்பி சொல்கிறது தான் கேட்டிருக்காங்க அவங்களும். ஆமாம் இல்லை விலை கூட ஃப்யூச்சரில் விலை கூட இன்னும் இருபத்தி ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ விலை போயிருக்கும். அதுக்கு பிறகு அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து அவங்க வந்து ஜல்பலி கிராமத்தில் போய் அதை ஆக்கிரமிச்சிருக்காங்க. யார்? மோகன் பாபு டீமு. இப்போ அவங்க பொசிஷனில் தான் இருக்குது, எழுதி வாங்கியிருக்காங்க. அப்போ சந்தேகம் ஓரளவு கனெக்ட் ஆகுதுல்ல. சந்தேகத்தோட பலன் வந்து ஒன் பை ஒன் பை chain செயினாக வருது. ஸோ அதனால தான் நம்ம கம்ப்ளைண்ட் உண்மை இல்லைன்னு சொல்ல முடியாது, உண்மை இருக்கும்.
ம். மோகன் பாபு எப்படிப்பட்டவர் சார் தெலுங்கானால?
மோகன் பாபு நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, எவ்வளோ எவ்வளோ ஃபேம் பெரிய பெரிய ஃபேமஸ் படங்களை கொடுத்தவர். அவர்கிட்டே சொத்து பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, கடுமையாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்பார் பிள்ளைகளையும் ஓடுது, அண்ணன் தம்பிகளையும் ஓடுது, அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் அவருக்கும் சொத்து மேலே தீராத ஆசை உள்ளவர் தான். அதனால் அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ம். இப்போ அதே மாதிரி இப்போ soundarya அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல இந்த தீ இந்த விபத்துல இறக்க சொல்ல அந்த கேஸை எப்படி கொண்டு போனாங்க? இது வெறும் விபத்துன்ற மாதிரி முடிச்சுட்டாங்களா இல்ல வேற ஏதாச்சும் இது பண்ணாங்க?
இல்லை இல்லை, வெறும் விபத்துனே முடிச்சுட்டாங்க.
ம்.
அதில் வேறு ரொம்பலாம் அதில் ஃபார்வேர்டே ஆகலை. பியூராக விபத்து. ஓட்டு கேட்க போனாங்க, அந்த வளிமண்டல காற்றழுத்த தாழ்வு நிலையினால் பனி பனி அதிகம் பெஞ்சுது, அதனால் பைலட்டுக்கு வந்து கண்ணு தெரியல, அதாவது சுத்தமாக எதிர்த்தாப்புல தெரியல.
ம்.
ஸோ அதனால் இதில் மோதிட்டு மலையில் மோதிட்டுன்னு soundarya மட்டும் சாகலை, அந்த ஹெலிகாப்டர் ஓட்டுனவங்க தான் செத்தாங்க.
ம்.
ஸோ நம்ம வந்து ஒரு ஹெலிகாப்டர் ஓட்டுறவங்களோட உதவி இல்லாமல் அதை அதை பஸ் பண்ண முடியாது.
ம்.
ஸோ ஹெலிகாப்டர் ஓட்டுறவன் தற்கொலை படையாக மாறுவானான்னு அதை யோசிக்கணும்ல.
ம்.
இவங்க சொல்கிற மாதிரி இப்போ பிளான் பண்ணால் கூட ஹெலிகாப்டர் ஓட்டுறவனோட உதவி இல்லாமல் பண்ண முடியாது.
ம்.
அவன் தான் இருந்திருக்கான் அதில்.
ஆமா.
ஸோ அது நீங்கள் கே கேள்வியான விஷயம் தானே. கம்ப்ளைண்ட் எப்படி கேள்வியோ நான் கேட்குறதும் கேள்வி தானே.
ம்.
அவன் முதல்ல தற்கொலை படையாக மாறிட்டானா? அப்படி தான் இந்த சொத்து எத்தனாயிரம் கோடி போயிட போகுது. ஒருத்தன் தற்கொலை படையாக மாறணும்னா ஒரு பைலட்டுக்கு சம்பளம் எவ்வளோ ஹெலிகாப்டர் ஓட்டுறவனுக்கு?
ரெண்டாயிரத்தி நாலுலன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்.
கூடவே இருந்திருக்குங்க. ஏங்க இன்றைக்கி எங்கேயே வாங்குறாங்க லட்ச லட்சமாக.
ம்.
அவன் வாழ்நாள் செட்டில்மெண்ட் பண்ணுறதுனா ஒரு ஐம்பது கோடி ரூபா இல்லை கொடுத்தா ஓகே பண்ணுவானா?
ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஃபிஃப்டி க்ரோரு. அப்போ ஐம்பது கோடி ரூபா அளவுக்கு அந்த நிலம் ஒருத்தா? அதை பார்க்கணும்ல. இவ்வளோ பெரிய நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு இவங்களை அசாசினேட் கொலை பண்ணணும், சதி பண்ணி கொலை பண்ணணும்னா அந்த அளவுக்கு அந்த லேண்டு ஒர்த்தாங்கிற கேள்வி இருக்குல்ல.
அப்போ பிரபலமா இருக்கிற நடிகை எல்லாமே மர்மமான முறையில தான் இறக்குறாங்களே சார். சில்க் ஸ்மிதா இவங்க அந்த மாதிரி எல்லாம்.
தமிழ்நாட்டிலே சில்க் ஸ்மிதா வந்து பீக், அதாவது அவங்க அளவுக்கு அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான், கால் ஷீட்டு வாங்கிட்டு தான் படத்தை புக் பண்ணாங்க.
ம்.
கதாநாயகியும் நடிக்க முடிஞ்சுது, அதே நேரத்தில் கவர்ச்சியாகவும் நடிக்க முடிஞ்ச ஒரே ஆள் சில்க் ஸ்மிதா மட்டும்தான். இன்றைக்கெல்லாம் வந்து நீங்கள் கதாநாயகி நடிக்கணும்னா கவர்ச்சிக்கு ஒரு பாட்டு குத்து பாட்டுக்கு வந்து ஆடினீங்கன்னா உங்களுக்கு கதாநாயகி அந்தஸ்தே போயிடும். அதுமாதிரி எவ்வளோ நடிகைகளுக்கு போயிட்டு அஞ்சலி வந்து ஒரே ஒரு பாட்டு ஆடினாங்க சிங்கம்ல, வாய்ப்பு போயிட்டு.
ம்.
தமன்னா ஒரு பாட்டு ஆடினாங்க, வாய்ப்பு போயிட்டு. ஒரு பாட்டுக்கு வந்துட்டால் முடிஞ்சு போச்சு நம்மளுடைய மைண்ட் செட்டு. ஆனால் சில்க் ஸ்மிதா தியாகராஜனுக்கு மனைவியாகவும் நடிக்க முடிஞ்சுது அன்றைய காலகட்டத்தில், பிரபுக்கு ஜோடியாகவும் நடிக்க முடிஞ்சுது, கவர்ச்சியான படத்துலேயும் ரோல்லையும் வந்து நடிக்க முடிஞ்சுது சில்க் ஸ்மிதாவில். அந்தளவுக்கு ஒரு பேரழகு வாய்ந்தவங்க, அவ்வளோ இன்னசென்ட் கேரக்டர், ரொம்ப அப்பாவி. அவங்கள பற்றி ஒரு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நம்ம நாட்டுடைய சாபம் என்ன தெரியுமா? நீ உயிரோட இருக்கல உன்னை தூத்து தூத்து தூத்துறது, நீ செத்த பிறகு ஐயோ பாவம் அவ்வளோ நல்லவங்க இவ்வளோ நல்லவங்கங்கிறது. சில்க் ஸ்மிதா அன்றைக்கி சூசைட் பண்ணிக்கிறாங்க அவங்க முப்பது முப்பத்தி ஒரு வயசுலேயே. பீக் சம்பளம், பீக் புகழ் எல்லாமே இருக்குது, ஆனால் சூசைடு. அதுக்கு பிறகு பிரத்யூஷான்னு ஒரு நடிகை மறந்து போயிருக்கும் நிறைய பேருக்கு, விஜயகாந்த் சார் கூட ஜோடியாக நடித்தாங்க. அவங்க வந்து ரேப் பண்ணதுக்கான அடையாளமே அவங்க உடம்புல இருந்துச்சு. ஆனால் எந்த தீர்வும் இன்ன வரைக்கும் கிடைக்கல. அந்த வடிவேலோட ஒருத்தர் கதாநாயகி ஜோடியாக நடிப்பாங்க பேர், அவங்களும் தற்கொலை தான் பண்ணிட்டாங்க. சின்ன சின்ன விஜய் சித்ரா முல்லை, அடுத்து சினிமா சான்ஸ் தான் அவங்களுக்கு. பெரிய காம்பேரு, தனியார் திரைப்பட தொகுப்பாளினி, அடுத்த கட்ட லைஃபே அவங்களுக்கு சினிமா தான்.
ம்.
முல்லைங்கிற நாடகம் அவங்க, முல்லை தான் அவங்க பேர் எல்லாம் சொல்கிற சித்ரா தான், சின்ன திரு விஜய் சித்ரா முல்லைங்கிற பேரில் தான் அவங்க வளம் வந்தாங்க. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து தற்கொலை ஏன் பண்ணிக்கணும்? தற்கொலைன்னு ஆகிப்போச்சு, கேஸ் தற்கொலைன்னு ஆகிப்போச்சு, த ஜட்ஜ்மெண்ட் ஆகிடுச்சு, ஏன் தற்கொலை பண்ணிக்கணும் அவங்க?
ம்.
ஸோ இது வந்து ஒரு கேள்வி வந்து மில்லியன் கொஸ்டின் தான். குறிப்பாக பெண்களுக்கு இந்த மாதிரி நிகழுது. இப்போது உதா
அது சினிமா துறையில இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி அதிகமா.
சினிமா துறையில் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரியான நிகழ்வுகள் அதிகமாகவே இருக்குது. ரெண்டு விஷயம் இருக்குது நிறையாளர். இப்போ நீங்கள் சாதாரணப்பட்ட நம்ம நம்ம வந்து என்னோடய கவலையை உங்கள்கிட்ட இல்லை உங்களோட கவலையை என்கிட்ட சொல்லிடலாம். ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே சொல்ல முடியாது. அதை அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்துடுது. நீங்கள் நானும் இந்த எதிர்த்த டீ கடையில் போய் ஒரு டீ பஜ்ஜி ஒரு தம் அடிக்கிறேன்னு அடிக்கலாம், யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல, உங்களே யாரும் கேட்க போகிறதில்ல, என்னையும் கேட்க போகிறதில்ல. ஆனால் இதே ஒரு ரஜினிகாந்த் வந்து அந்த டீ கடையில் நின்று தம் அடிச்சுட்டு போக முடியுமா? ஒரு டீ சாப்பிட முடியுமா? முடியாது. காரணம் அவங்க பாப்புலராக இருக்காங்க. அந்த இடத்துல வந்தால் கூட்டம் கூடிரும். அவங்க அந்த மாசுலேயே இருக்கணும். டெய்லி வாக்கிங் நம்மளோட ரஜினிகாந்த் வந்து அழிச்சு சலிச்சு போயிடும். அவைலபிலிட்டி அதிகமாக இருந்தால் சலிச்சு போயிடும். இதானே இயற்கை. எப்பயாவது பார்த்தா தான் ரஜினிகாந்த் நமக்கு அழகாக தெரிவார்.
ம்.
அதுமாதிரி தான் எல்லாரும் அப்படி தான், எல்லார் வாழ்க்கையும் அப்படி தான். ஒரு கட்டத்தில் சலிச்சிடும். திருமண வாழ்க்கையும் கூட சலிச்சு போய்டும். லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருப்பான், ஒரே வருஷத்தில் டைவர்ஸ் கோர்ட்டில் வந்து நிற்கிறான்.
ம்.
ஏன் விரும்பி தானே கல்யாணம் பண்ணி? இல்லை சார், அதெல்லாம் வாழ முடியல சார் அவருடன். லவ் பண்ணுறப்ப இருக்கிற ஸ்டேஜ் வேறு, வாழ்கிறதுங்கிறது வேறு ஸ்டேஜ். திரைப்பிரபலங்களை நம்ம திரையில் பார்த்து ரசிப்போம், அதை நேரில் அவங்களோட ஜேர்னி பண்ண முடியாது. சில்க் ஸ்மிதா போய் ஒரு சாதாரண டீ கடையில் சாப்பிட முடியுமா? அவங்களோட கஷ்டத்தை சொல்கிறது ஆளே இல்லை.
ம்.
அவங்கள வந்து ஒரு பணம் காய்க்கிற பணம் காய்க்கிற மரமாக தான் எல்லாரும் பார்த்தாங்க. soundarya வுக்காண்டி யார் அன்னைக்கு கண்ணீர் கண்ணீர் விட்டா சொல்லுங்கள்?
நிறைய ஃபேன்ஸ் இருந்தாங்களே சார் அப்போ அவங்களுக்கு.
ஃபேன்ஸ் எல்லாம் சும்மா சுவிட்ச் ஆஃப் பண்ணால் போயிடுங்க. யாருக்கு ஃபேன் இல்லைங்க?
அவ்வளோ பேர் ஃபீல் பண்ணாங்களே சார், எவ்வளோ பெரிய நடிகை இப்படி ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணி.
எல்லாம் நான் கூட தான் ஃபீல் பண்ணியிருப்பேன்.
ம்.
அது அவ்வளோதான், அதோட மறந்துடுறோம்ல. இந்த உட்காந்து பேசுகிறோம், எத்தனை பேர் நீங்கள் soundarya வுக்காண்டி பேசிட்டாங்க? இல்லை, இது உண்மையாக இருந்தால் நிச்சயமாக கொலை வழக்கு ஃபைல் பண்ணி தான் ஆவாங்க.
இப்போ இது உண்மை தன்மையா இருந்தா இருபத்தி ரெண்டு வருஷமா இருந்தாலும் இப்போ நடவடிக்கை எடுப்பாங்க இல்லையா சார்? அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
டெஃபினட்டாக இருபத்தி ரெண்டில் எத்தனை வருஷம் ஆனாலும் நடவடிக்கை எடுப்பாங்க.
ம்.
மறுபடியும் விசாரிப்பாங்க. மோகன் பாபு எல்லாம் கூப்பிட்டு கண்டிப்பாக விசாரிப்பாங்க. விசாரித்து இது என்ன நடந்துச்சு, அது நடந்துச்சு, இல்லாட்டி சும்மா கொண்டு போயிட்டு சிட்டி மில்லில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், இல்லாட்டி சிட்டி மில்லு மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
என்ன பொய் புகார் கொடுத்து சுற்றிட்டு இருக்கியான்னு கூட்டு ஒழுங்காக விசாரிப்பாங்க, கண்டிப்பாக விசாரிப்பாங்க. ஏன்னா பிஜேபி வேறு இப்போ ஆட்சியில் இருக்குது, பவராக இருக்காங்க, சும்மாவே அவங்கள விட மாட்டாங்க.
ம்.
இப்போ ரொம்ப பிடிச்சி வச்சு விசாரித்து உண்மைத்தன்மையை கொண்டு வரட்டும். நம்ம எந்த
இதை எப்படி சார் நிரூபிக்க முடியும்? ஏன்னா இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு இருந்ததை இப்ப எப்படி விசாரிச்சு உண்மையை கொண்டு வரும்?
அதெல்லாம் போலீஸ் விசா போலீஸ் நினச்சா விசாரிக்கும்.
ம்.
இருபத்தி ரெண்டு வருஷத்துலையும் பிடிக்கும் போலீஸு, ரெண்டரை நிமிஷத்துலேயும் ஒரு ஆளை தப்பிக்க விடும். அது போலீஸோட கேரக்டர். பிடிக்க நினச்சா பிடிச்சிருவாங்க, கூட்டு வச்சு விசாரிப்பாங்க. அதனால் எங்கே போயிட போகுது? எத்த எங்க முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஓடணும் நாங்கள் மெட்ராஸில் ஒரு கேஸ்லேருந்து. முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் பிடிச்சிட்டு வர்றாங்க வாரண்டில்.
ம்.
அவன் எத்தனை வருஷம் அப்ஸ்கானில் இருந்திருக்கான்? கொலை செய்யக்குள்ளே அவனுக்கு முப்பத்தஞ்சு வயசு, எழுபது வயசு போய் தூக்கிட்டு வர்றாங்க.
ம்.
போலியான முகவரியில் எஸ்கேப்பு. முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிடிச்சிட்டு வர்றாங்க. பிடிக்க முடியாமல் போயிட்டு போலீஸால். போலீஸ் பவர்ஃபுல், தமிழ்நாடு போலீஸை நான் சொல்லுவேன் பவர்ஃபுல். ஆந்திரா போலீஸ் எப்படின்னு தெரியல, பிடிக்கட்டும்.
இதை நிரூபிக்கப்பட்டா அவருக்கு என்ன மாதிரி தண்டனை?
கொலைக்கான என்ன பனிஷ்மெண்ட்டோ அதே தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
ம்.
கொலைக்கான காரணம் முதல்ல நிரூபணம் ஆகணும். நிரூபிக்கிறதுங்க சொல்லும்போது காம்ப்ளிகேட்டன்சி இருக்குது, பட் நிரூபிக்க முடியாதெல்லாம் கிடையாது.
ம்.
என்னங்கிறத விசாரிச்சிடுவாங்க. நிரூபித்தா கொலைக்கான தண்டனை தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம், ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், ஒரு பத்து வருஷம் இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுக்கலாம். கொடுக்க முடியாதுன்னா இல்லை, கொடுக்கலாம்.
நன்றி சார்.
நன்றி.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.
ரிலீஸுக்கு முன்பாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.